அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆடிப்பெருக்கு அன்று வழிபாடு செய்யும் முறையை தான் பார்க்க போகிறோம். நாளை ஆடி 18. இந்த நன்னாளை ஆடிப்பெருக்கு என சொல்லுவார்கள். பெருக்கு என்றால் பல மடங்காக பெருகுவது. நாளை ஆடி 18ஆம் தேதி நம்முடைய வீட்டில் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளை பற்றியும் தாலி சரடு மாற்ற வேண்டிய நல்ல நேரத்தை பற்றிய தகவலையும் நாளை வழிபாட்டின் போது உச்சரிக்க வேண்டிய மந்திரத்தையும் தான் பார்க்க போகிறோம். ஆடிப்பெருக்கு என்றாலே நாம் நினைவுக்கு வருவது காவிரி. காவிரி அன்னைக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய நாள் தான் இந்த ஆடிப்பெருக்கு. நீரின்றி அமையாது உலகம் என சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட நீருக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய நாள், விவசாயிகளுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய நாள் தான் இந்த ஆடி 18. காவிரி கரையோரம் வாழக்கூடிய மக்களுக்கு இந்த நாள் ஒரு திருவிழா என்றே சொல்லலாம். நதிகளில் நீர் ஓடி வரக்கூடிய இடங்களில் இருக்கும் கரையோரங்களில் வாழும் மக்கள் எல்லோருமே அந்த நீர்நிலைகளுக்கு சென்று வழிபாடு செய்வார்கள். ஆத்தங்கரையில் அமர்ந்து விளக்கேற்றி மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து பிரசாதங்களை செய்து வைத்து கூடவே மங்கள பொருட்களையும் வைத்து வழிபாட்டை மேற்கொண்டு புதுமண தம்பதிகள் நாளைய தினம் மஞ்சள் கயிறு மாற்றிக்கொள்ளும் வழக்கத்தையும் வைத்திருப்பார்கள். காவிரி கரையோர மக்கள் இப்படி காவிரி தாயை நேரில் சென்று தரிசனம் பெற்றுக்கொள்ளலாம். காவிரி தாயின் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் காவிரி தாயை நாளைய தினம் நேரில் சென்று வழிபாடு செய்ய முடியாதவர்கள் என்ன செய்வது? பூஜை அறையிலேயே ஒரு கலசத்தில் சுத்தமான தண்ணீர், ஒரு சிட்டிகை மஞ்சள், கொஞ்சம் பூ போட்டு வைக்கவும். காவிரி தாயை மனதார நினைத்து கொள்ளுங்கள். ஒரு வெற்றிலையின் மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து அதற்கு குங்கும பொட்டு வைத்து உங்களுடைய வீட்டில் இருக்கும் அம்மனின் திருவுருவ படத்திற்கு முன்பாக வைத்து விடுங்கள். பிறகு நம்முடைய வாழ்வாதாரத்திற்கு உதவியாக இருக்கும் தண்ணீருக்கு நன்றியை சொல்லுங்கள். அந்த கலசத்தை உள்ளங்கைகளில் எடுத்து வைத்துக்கொண்டு பின்பு நான் இப்போது சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், பார்த்து படிச்சும் தெரிஞ்சுக்கோங்க. கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி, நர்மதை, சிந்து, காவேரி ஆகிய புண்ணிய நதிகள் இந்த தீர்த்தத்தில் எழுந்தருளி ஆசிகளை தர வேண்டும் என்பதுதான் இந்த மந்திரத்தினுடைய பொருள். இப்போது சொன்ன முறைப்படி வழிபாட்டை மேற்கொண்டால் அந்த கங்காதேவியின் ஆசீர்வாதம் நம்முடைய குடும்பத்திற்கும் பரிபூரணமாக கிடைக்கும். இதன் மூலம் நம்முடைய வாழ்வாதாரம் சிறக்கும் என்பது நம்பிக்கை. பொருளாதாரம் மேலோங்கும், செல்வ செழிப்பு உயரும். வழிபாட்டை முடித்துவிட்டு அடுத்த நாள் அந்த மஞ்சள் பிள்ளையாரை எடுத்து கலச தண்ணீரில் கரைத்து வீடு முழுவதும் தெளித்து விடலாம். மீதம் இருக்கும் தண்ணீரை செடி கொடிகளுக்கு ஊற்றிவிடுங்கள். வீட்டில் இருந்தபடியே ஆடி 18 வழிபாட்டை இப்படித்தான் மேற்கொள்ள வேண்டும். நாளைய தினம் இப்படி காவிரி தேவியை நினைத்து வழிபாடு செய்வதன் மூலம் நாம் என்ன நல்ல விஷயங்களை எல்லாம் வேண்டிக் கொண்டோமோ அதெல்லாம் பல மடங்காக பெருகும் என்பதை நம்பிக்கையாக இருக்கிறது. இந்த நல்ல நாளில் காவிரி தாயை வழிபட நாம் மறக்கக்கூடாது. அதை உங்களுக்கு நினைவு கூர்ந்து இந்த நல்ல விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிகவும் சந்தோஷம். சரி, நாளைய தினம் தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நேரத்தை தான் இப்போது தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். தாலி கயிறு மாற்ற வேண்டிய நல்ல நேரம் ஆகஸ்ட் 3, 2024 சனிக்கிழமை ஆடிப்பெருக்கு வர இருக்கிறது.
நாளை காலை 7:35 மணியிலிருந்து 8:50 மணி வரை நல்ல நேரம். அதை தவறவிட்டவர்கள் காலை 10:35 மணியிலிருந்து 11:55 மணி வரை தாலி சரடு மாற்றிக்கொள்ளலாம். கூடுமானவரை காலை 8:50 மணிக்குள் தாலி சரடு மாற்றிக்கொள்வது மிக மிக நல்லது. காலை பொழுதில் சரடு மாற்ற வேண்டும். பொழுது சாயும் தருணத்தில் தாலி சரடு மாற்றக்கூடாது என பெரியவர்கள் சொல்லுவார்கள். புதுமண தம்பதிகள் தாலி சரடை பெரியவர்கள் முன்னிலையில் மாற்றிக்கொள்ளவும். மற்றபடி தாலி சரடு மாற்ற வேண்டும் என்ற அவசியத்தில் இருப்பவர்கள் நாளைய தினம் தாலி சரடு மாற்றிக்கொள்ளலாம். ஆடி 18 சனிக்கிழமையில் வந்திருக்கிறது என்ற கவலை எல்லாம் யாருக்குமே தேவையில்லை. ஆடி 18 எந்த கிழமையில், எந்த நாளில், எந்த திதியில் வந்தாலும் அந்த நாளில் எந்த ஒரு சலனமும் இல்லாமல் தாலி சரடு புதுப்பித்துக் கொள்ளலாம் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். ஆடி 18க்கு எந்த தோஷமும் கிடையாது. இந்த ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் எல்லோருக்கும் பயனுள்ளபடி அமையும் என்ற நம்பிக்கையில் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.